இப்போ எவ்வளவோ இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் சாமியோட சமாதி கிட்ட நம்ம வந்து தைரியமாக இன்னைக்கு பூஜை பண்ணுறோம், மதிக்கிறோம், மரியாதை பண்ணுறோம். ஆனால் 10 அடி தள்ளி இருக்கிற இடத்துக்கு யாராவது போய் நைட்டு படுத்துருப்போமா? அங்கே போனால் போக மாட்டோம். ஏன் இங்கே மட்டும் வந்து படுக்க முடியுது, ஏன் இருக்க முடியுதுன்னா, அதுதான் ஒரு தமிழில் ஒரு வார்த்தை இருக்கும். தமிழ் மொழியே ஒரு ஞான மொழி. தமிழிலேருந்து எவ்வளவோ விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி, ஔவையார் சொன்ன மாதிரி, கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவுங்கிறது தான். நான் அதிலிருந்து எனக்கு சின்ன வயதிலிருந்தே இந்த மாதிரி ஒரு குரு பரம்பரையில் குருமார்கள்ட்ட தொடர்பு இருந்தனால அவர்கள் சொன்ன விஷயங்களை தான் உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். இந்த இடத்துல படுக்கலாம் தைரியமா. இதுக்கு அடுத்த 10 அடி தாண்டினா படுக்க முடியுமா? யாரும் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போதான் தமிழில் ஒன்று சொல்லுவோம், செத்தால் தெரியும் செட்டியார் வாழ்வுன்னு. செத்தால் தெரியும் செட்டியார் வாழ்வுன்னு. இதை தான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரூரில் உய்த்து விடும். அடக்கமானா தான் அதுக்கு மரியாதை. அப்போ இந்த அடக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சாமலே நீங்கள் செஞ்சிட்டு இருப்போம். எத்தனோ சாவுக்கு நம்ம பிறந்ததுல இருந்து எத்தனோ சாவு நிகழ்ச்சியெல்லாம் கலந்துருப்போம். அந்த சாவோட உடலை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த உடலை எடுத்து வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தவுடனே ஹரிச்சந்திர கட்டம் இருக்கு. இப்போ இந்த நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காட் நீங்கெல்லாம் எங்க சவுத் சைட்லாம் கிடையாது. இங்க வந்து எப்படின்னா ஹரிச்சந்திர கட்டம் இருக்கு, ஹரிச்சந்திர கோயில் இருக்கு. அந்த இடத்துக்கிட்ட வந்தோடனே அந்த உடலை வந்து அப்படியே திருப்பிடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ யார்கிட்ட உங்க எல்லாரையும் கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க? இதுவரையும் அவர் வந்து வீட்டை பார்த்துட்டு வந்தாரு, இனிமேல் காட்டை பார்க்க போறாரு, அதனால திருப்புறம்னு சொல்லுவாங்க. இந்த திருப்புதல்னு ஒன்று இருக்கு. அது என்னது காரணம்னா, தமிழர் பண்பாடுல எல்லா இடத்துலையும் ஒரு பேசிக் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்காங்க. அரசர் காலத்துல இருந்து இயற்கையா 2 பேரை வந்து 2 தொழிலை செய்யறாங்க. அது என்னன்னா, இந்த ஹரிச்சந்திர கட்டத்தை தாண்டின தெரியும், ஒன்று இடுகாடு, ஒன்று சுடுகாடு. இடுகாடுல யார் இருப்பான்னா வெட்டியான். மண் மறைவு செய்யக்கூடிய ஒரு பேர் வெட்டியான். தலையை எரியூட்டல் பண்ண ஒரு பேர் தலையாரி. இந்த வெட்டியான் தலையாரிங்கிற 2 கான்செப்ட் உலகத்திலே இருக்கிறது எங்கன்னா தமிழர்கள் மரபுல தான் இருக்கு. அது தமிழர் வழிபாடு முறையில தான் இருக்கு. அப்போ அடக்கமாக இருந்தால் அது என்ன பண்ணணும், மண் மறைவு செய்யணும்னு வச்சிருக்காங்க. அப்போ அடக்கமாக அதுக்கு வந்து எரியூட்டல்ங்கிற ஒரு நிகழ்வை கொண்டு வராங்க. அப்படி அடக்கமானவர்கள், அதான் சொல்றான், அவங்க அடக்கமானவர்கள் அடக்கமவர்களுக்கும் அடங்காமை ஆறில் விடும். அவர்கள் வந்து தேவர்களுக்கு சமம்னு சொல்லப்படுது. அப்படி தேவர்களுக்கு சமமானவர்களை வழிபடுறோம். அப்போ பேசிக்கா தமிழ்ல ஒன்று சொல்லுவோம், 4 பேர் சொல்ற மாதிரி வாழணும்னு சொல்லுவோம். அடிக்கடி எல்லாரும் பேசுவோம், 4 பேர் சொல்ற மாதிரி வாழணும்.
ஒரு தாய் தான் குழந்தைய என்ன சொல்லணும்னா, கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும்போது வீட்டில் வேலை செஞ்சு ஏதாவது பண்ணுவாங்க. ஏம்மா அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு கேட்டால் அந்த அம்மா என்ன சொல்லும், ஐயா என் பிள்ளை ஒரு 4 எழுத்தை கற்றுக்கணும்யா, அதுக்கு தான் நான் கஷ்டப்படுறேன். அந்த 4 எழுத்து என்ன, 4 பேர் யார், அதை சற்று சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஆன்சர் நிறைய கிடைக்கும். அந்த 4 எழுத்துங்கிறது தமிழுக்கு 4 எழுத்து உண்டு. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, அத்தெழுத்து. அந்த 4 எழுத்தை கற்றுக்கணும், தம் மொழியை கற்றுக்கணும்னு சொல்கிறான். அதே மாதிரி 4 பேர் சொல்கிற மாதிரி வாழணுங்கிறாங்க. 4 பேர் யாரு? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதாவால் தான் பிதாவை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். மாதா பிதாவும் சேர்ந்து ஒரு குருவை கொடுத்தாதான் தெய்வத்தை தொட முடியும், தெய்வத்தை அடைய முடியும். அப்போ மனிதரிலும் தெய்வம் உண்டு, மனிதரிலும் தெய்வம் உண்டு. அப்போ தெய்வம் எங்க இருக்குன்னா மனிதர்களில் தான் இருக்கும். அப்படி மனிதர்களை தெய்வமானவர் தான் சாது சாமிகள். அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விழா நடக்குது. அதுக்கெல்லாம் நம்ம ஏன் வர்றோம்? நேற்று வரைக்கும் இந்த இடத்துல ஒன்றும் இல்லை. ஆனால் சாது சாமின்னு ஒருத்தர் இங்கே ஐக்கியமாகி அடக்கமான உடனே அது வந்து வழிபாடு தலமாகுது. இதை தான் சிவவாக்கியர் என்ன சொல்றார், திருமந்திரம் என்ன வருதுன்னா, உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஒரு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரம் வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம். அதனால அந்த சீவனை தன்னுள் அறிந்தாருக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்படுது. அதான் வணங்குறோம். தொட்டு காட்டாத வித்தையும் சுட்டு போட்டாலும் வராது. ஒரு குருவால தான் காட்ட முடியும், தன்னுள்ளே இறைவனை காண முடியும். அப்போ குரு அருள் இல்லைன்னா திருவருள் கிடையாது. இப்போ குரு வந்து எவ்வளோ விசேஷம் முக்கியம்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது தான் தெரியும். இங்கே வந்து உட்கார்ந்து வேண்டுனா எல்லாம் நடக்குதுன்னா, இதை தான் அன்னைக்கு அந்த காலத்திலே மன்னர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு பின்னாடி ஒரு குரு இருந்தாங்க. குரு இல்லாத ஒரு மன்னர்கள் அந்த காலத்தில் இல்லவே இல்லை. ராஜராஜ சோழன் எடுத்துக்கிட்டா கரூர் சித்தர். இப்படி ஒவ்வொரு சித்தர்களும் 15 சித்தர்கள் இருந்துட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் திருவண்ணாமலைக்கு எந்த சித்தர்னு. எத்தனை பேருக்கு தெரியும் திருவண்ணாமலைக்குன்னு ஒரு சித்தர் இருக்கார்? 15 பேர்ல ஒரு சித்தர் இங்கே இருக்கார். இடைக்காட்டு சித்தருக்கு வந்து இங்கே, கொங்குணர் வந்து திருப்பதி. இப்படி ஒவ்வொரு சித்தர்களோட சிறப்பு தான் அந்த ஆலயங்களும் அமையப்பட்டு வந்திருக்கு. அப்படி இன்று இருக்கிற இந்த ஆலயம் வந்து நேற்று இதே போல ஒரு இடத்துல இருந்ததான் இன்னைக்கு கோயிலாக வந்திருக்கு. இன்னைக்கு அதுதான் உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஒரு ஆலயம். அந்த மாதிரி இவங்களுடைய அடக்கத்தலங்களை தான் நம்ம வந்து வழிபடுறோம், எல்லாரையும் வழிபடுறது கிடையாது. அப்போ இதில் என்னன்னா, இங்கே திருவண்ணாமலைக்கு ரொம்ப சிறப்பு என்னன்னா, சாதாரண பார்த்தீங்கன்னா இங்கே தான் இந்த சிவராத்திரியோட சிறப்பு. உலகத்தில் எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் சிவன் கோயிலில் மூலஸ்தானத்துக்கு பின்னாடி ஒன்று இருக்கும். அது என்னன்னா திருவண்ணாமலை தான். நீங்கள் எங்கே வேணாலும் பெருமையாக சொல்லிக்கலாம். இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை பேருக்கும் ஒரு பெருமை என்ன உண்டுன்னா, உலகத்தோட இந்து மதத்தில் 2 பிரிவுகள், ஒன்று சிவ தத்துவம், இன்னொன்று வைணவ தத்துவம். சிவ தத்துவத்தில் பெரிய தத்துவம் என்னன்னா லிங்கோத்பவ தத்துவம், அதான் சிவராத்திரி. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வைகுண்ட ஏகாதேசி. இந்த சிவராத்திரி அன்னைக்கு திருவண்ணாமலையில கோயிலில் என்ன முக்கியமான விசேஷம்னா இந்த லிங்கோத்பருக்கு அபிஷேகம் பண்ணி பார்க்கறது தான். அந்த லிங்கோத்பவர் தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா விஷ்ணு சிவன் மூவருக்கும் போட்டி, யார் தண்ணியில் பெரியவர்னு. ஒருத்தர் தலையை பார்க்குறேன்னு போவார், ஒருத்தர் காலை பார்க்குறேன்னு போவார். தமிழை பேசுவோம்ல நம்ம, தலகால் புரியாமல் அலையிறான்னு சொல்லுவோம். நீ கேட்டிருக்கீங்களா அந்த வார்த்தையை? தலகால் புரியாமல் அலையிறான்னு சொல்றாங்களே, அந்த தலைகால் புரியாமல் அலைஞ்சது யாரு? பிரம்மா விஷ்ணு சிவன். அப்போ இந்த தலைகால் புரியாமல் அலைஞ்சது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் இருக்கு, இப்பவும் இருக்கு. இப்போ நம்மளும் தலைகால் புரியாமல் தான் அலையிறோம். ஏன்னா ஏன் தலைகால் புரியாமல் அலையிறோம்னு சொன்னோம்னா, நம்ம உருவானதே ஒரு தலையும் காலால. அத்தனை பேரும் அறிவியல் பூர்வமான விஷயம் என்னன்னா, அறிவியல் தான் ஆன்மீகம். அறிவியலை சொல்றதுக்கு தான் ஆன்மீகம், தன்னை அறிவது தான் அறிவு. மற்ற எல்லாம் பேய் அறிவுன்னு திருமந்திரத்துல இருக்கு. அப்ப தன்னை அறிவது யாரு? நேற்று நைட்டு நீங்க போய் ஒரு இடத்துல படுத்தீங்க, காலைல எந்திரிச்சு வர்றீங்க. படுத்த இடம் ஒன்று, வெளியே வந்த இடம் வேற மாதிரி இருக்குமா? ஒரே இடம் தான் இருக்கும். அதே மாதிரி உங்க உடம்புக்குள்ள போய் நீங்க உறங்குறீங்க, திருப்பி உங்க உடம்புக்குள்ள இருந்தா நீங்க வெளியே வர்றீங்க. உங்களோட ஆக்ஷனு, உங்களோட நினைவு வருது. நினைவு போய் ஒரு இடத்துல ஒடுங்குது, திருப்பி நினைவு வருது. அந்த இடம் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, தலையும் காலுங்கிற ஒரு கருத்துரையை கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம எல்லாம் உருவானதுக்கு காரணம் ஒரு தலையும் காலும் தான். அந்த தலையும் காலும் நமக்குள்ளே இருக்கு. அந்த தலையும் காலும் உருவானதுக்கு ஒரு புள்ளி தான் காரணம். ஒரு தாயும் தந்தையும் இணையும்போது ஒரு புள்ளியில தான் உருவானோம். அதனால தான் ஊர்ல பெரிய புள்ளி, ஒரு வீட்டில் எத்தனை புள்ளி அப்படிங்கிறாங்களா, இதெல்லாம் உருவானது ஒரு புள்ளியில இருந்தான். அந்த புள்ளி எப்படி உருவானுச்சுன்னா, ஒரு தலையும் வாலும். அந்த தலையும் வாலோட வடிவம் என்னன்னா பிள்ளையார் சுழி. நீங்க எல்லாம் பிள்ளையார் சுழி போட்டிருப்பீங்க. இப்போ யாரும் பிள்ளையார் சுழியே போடாம இருக்கும். அன்னைக்கு எதை எடுத்து ஆரம்பிச்சாலும் ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பின்னு சொல்லுவோம். இன்னைக்கு எத்தனை பேர் பிள்ளையார் சுழின்னா என்ன தெரியாத அளவுக்கு போயிட்டு, அந்த பிள்ளையார் சுழி கீழே என்ன எழுதுவோம்னா சிவமயம்னு எழுதுவோம். அதுதான் எல்லாமா இருக்கு. அந்த பிள்ளையார் சுழி எப்படின்னா தலையும் வாலும் உள்ளதுதான். அதான் அறிவு. அறி உ உகரத்தை அறிவு தான். அதுதான் என்ன சொல்லுவோம்னா, ஆ ஊன்னு கத்துறான்னு சொல்றான் பாருங்க. தமிழ்ல சொல்றான், ஏதாவது ஒன்று பேசினா இதை எடுத்தாலும் ஆ ஊன்னு கத்துறான்ப்பா. இந்த ஆ ஊங்கிறது வந்து ஞானத்துக்குள்ள விஷயம். இதை வந்து சித்தர்கள்லாம் பாடியிருக்காங்க பல பாடல்ல. அந்த ஆ ஊவை தன்னுள் அறிந்து ஒடுங்கிறது தான் அடக்கம். அப்படி ஆனவங்க தான் இந்த சாது சுவாமி மாதிரி இன்னைக்கு நிறைய சித்தர்கள் சமாதிலாம் இருக்குன்னா இவங்க மாதிரி சமம் பிளஸ் ஆதி. அவர் நீங்கள் நம்ம மதத்தில் மட்டும்தான் கோயிலுக்கு என்ன சொல்லுவோம்னா கருவறை கர்ப்ப கிரகம்போம். வேற எங்கேயாவது உலகத்தில் இருக்கா? இந்து மதத்தில் நம்ம வழிபாடுல தமிழில் தான் கருவறை கர்ப்ப கிரகம்னு மூலஸ்தானத்தை சொல்கிறோம். ஏன்னா எந்த உண்மையான ஒரு சித்தர் சமாதியாக இருக்கோ கோயிலாக இருக்குன்னா அந்த இடத்துக்குள்ளே போனால் நமக்கு சுவாசம் குறைஞ்சிரும். அப்போ எப்படி தாயோட வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு எப்படி வந்து சுவாசம் மற்ற நிலைக்கு போகிறோமோ அதே போல் ஒரு உண்மையான ஒரு ஆலயமாக இருந்தால் கோயிலாக இருந்தால் அந்த இடத்துக்குள்ளே போகும்போது நமக்கு சுவாசம் ஒடுங்கும். சுவாசம் ஒடுங்குனா எண்ணங்கள் ஒடுங்கும். எண்ணங்கள் ஒடுங்குனா நீங்க நினைக்கிற காரியம் நடக்கும். அதுதான் இந்த காரியம். அப்போ நினைக்கிற காரியம் நடக்கணும்னா இந்த மாதிரி சமாதியில் நடைபெற்ற இடத்துங்களுக்கு போகும்போது அந்த செயல் வந்து நமக்கு நினைவு வந்து செயலாகி அதை செயல்படுத்தக்கூடிய அருள் வந்து கிடைக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரி ஆலயத்துக்கெல்லாம் வரணும். ஊன் உடம்பு ஆலயம்னா இதுதான். இதை தேடணும், இது மாதிரி உள்ளவங்களாம் பார்க்கணும். அந்த இடத்துக்கு வரும்போது நமக்கு அந்த குருவோட அருள் கிடைக்கும். நம்ம நம்ம அறிய முடியும். இந்த பிறப்பெடுத்ததே நம்ம அறியறது தான். எத்தனையோ பிறப்பு இருக்கு, மிருகங்கள் இருக்கு, ஓரறிவு இருக்கு, ஈரறிவு இருக்கு, 3 4 5ன்னு சொல்லிட்டு ஆறாவது அறிவு மனித அறிவு. அதான் ஔவையார் என்ன சொல்றாங்க, அரிதரிது மானிடராய் பிறப்பது அரிது, பூன் குருடு செவிடு பேரு நீக்கி பிறத்தல் அரிதினும் அரிது. அப்ப அரிதான பிறப்புன்னு சொல்லிட்டாங்களே, அப்ப எதுக்கு இது அரிது? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய புலி இருக்கு, சிங்கம் இருக்கு. நேரில் பார்க்குறப்ப நம்ம பயப்படுவோம். ஒரு பாம்பே இருக்கு, பயப்படுவோம். பாம்பு செத்தா யாராவது பயப்படுவோமா? அதில் புலி செத்து கிடக்குன்னு வச்சுங்க, நம்ம போய் நம்ம பக்கத்தில் போய் ரெண்டு கட்டை வச்சு அடிக்கூட அடிப்போம். ஆனால் மனுஷன் மட்டும் பாருங்க, நேற்று வரைக்கும் ஒன்றா படுத்திருப்பான், ஒன்றா இருந்திருப்பான், வளர்ந்துருப்பான், எல்லாம் இருப்பான். இறந்து போயிட்டா எத்தனை மணி நேரம் அவங்களோட இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை மணி நேரம் இருப்பீங்க? தைரியமாக சொல்லுங்க பார்ப்போம். ஐயா எடுத்துருப்பா, பூக்கு தூக்கிட்டு போக சொல்லுப்பாம்மா. ஏன்? அதுதான். அப்போ நம்மளோட அறிவு கம்மியான ஜீவன் அத்தனையும் இருக்கு. அது இறந்தா யாரும் பயப்பட கூட படலை. அதை போட்டு அடிக்கிறோம், அப்புறம் அதை கூட உணவுக்காக பயன்படுத்துகிறோம். ஆனால் மனுஷன் எவ்வளோ பெரிய உயிரினம், அவன் இறந்தா கூட இருந்தாலும் கூட பக்கத்தில் எத்தனை மணி நேரம் இருப்போம்? ஒரு 24 மணி நேரம் இருப்போமா? அதுக்கு மேலே இருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி மகான் பக்கத்தில் எத்தனை மணி நேரம் இருக்கலாம். அதுதான் இந்த மகானுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம். அதுதான் அதோட சிறப்பு. அதான் ஏழாம் பிறப்புங்கிறது. மனித பிறப்பு வந்து 6 பிறப்புனா அது ஏழாவது பிறப்பு இந்த மாதிரி ஞானிகளாக அடையிறது தான். இந்த தன்மை அடையிறது தான் மிகப்பெரிய அருள். அப்போ இந்த மாதிரி வாழ்றது பெரிய விஷயம். இந்த மாதிரி அடைஞ்சவங்களை சமாதிக்கு போகும்போது நம்மளுடைய குறைகள் எல்லாம் நிவர்த்திக்கப்படும். அதுக்கு தான் இங்கெல்லாம் வரணும்னு நம்ம சொல்றது. அப்படிப்பட்ட இடத்துக்கு இன்னைக்கு வந்து நம்மலாம் கலந்துக்கிட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு. நம்மளும் அந்த குருவோட அருளால் நம்ம நாமே அறியணும். நம்ம நேற்று உள்ளுக்குள்ள ஒரு இடத்துல போய் படுத்தோம், காலைல எந்திரிச்சோம், அந்த இடம் என்னன்னு பார்க்கணும். அதுக்கு தான் வள்ளுவர் கூட சொல்லுவார், உறங்குவது போல் சாக்காடு, உறங்கி விழிப்பது போல் பிறப்பு. அப்போ பிறப்பும் விழிப்பும் எங்க இருக்குன்னா நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம எப்போ நம்மளை அறிகிறோமோ அப்போ நமக்கு எல்லாம் கிடைக்கும். அதான் மானிட பிறப்போட மிகப்பெரிய சிறப்பு. இந்த மாதிரி வரும்போது யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது சொல்லுவாங்க. அதனால தான் தாயுமானவர் கூட சொல்லுவார், 4 இடங்களுக்கு போகும்போது எப்படியாவது ஒருத்தர் உன்னை வழிகாட்டுவாரும்பாரு. அதனால நம்மளும் இந்த குரு அருளால் நல்லது கிடைக்கணும், நம்மை நாமே அறியணும். நம்ம வந்து இந்த பிறப்போட உன்னதமான நிலையை அவங்களோட அருளால் கிடைக்கணும் வேண்டிக்குவோம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.